யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. மனிதரில் நாய்கள் உண்டு, மனிதரில் நரிகள் உண்டு, மனிதரில் நாய்கள் உண்டு, மனிதரில் நரிகள் உண்டு. பார்வையில் புலிகள் உண்டு, பார்வையில் புலிகள் உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு, பழக்கத்தில் பாம்பு உண்டு. நாயும் நரியும் புலியும் பாம்பும் வாழும் பூமியிலே மானம் பண்பு ஞானம் கொண்ட மனிதனை காணவில்லை. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே. சிரிப்பினில் மனிதன் இல்லை, அழுகையில் மனிதன் இல்லை. சிரிப்பினில் மனிதன் இல்லை, அழுகையில் மனிதன் இல்லை. உள்ளத்தில் மனிதன் இல்லை, உள்ளத்தில் மனிதன் இல்லை, உறக்கத்தில் மனிதன் உண்டு, உறக்கத்தில் மனிதன் உண்டு. வாழும் மிருகம் தூங்கும் தெய்வம் நடுவே மனிதனடா. வாழும் மிருகம் தூங்கும் தெய்வம் நடுவே மனிதனடா. எங்கோ ஒருவன் இருந்தால் அவனை உலகம் வணங்குதடா. யாரடா மனிதன் இங்கே, கூட்டி வா அவனை இங்கே. இறைவன் படைப்பில் குரங்குதான் மீதி இங்கே.